மூணு ஆனியன் ரஃப்பாக சாப் பண்ணிப்போம். அரைச்சி வச்ச ஆனியன் பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிப்போம். இப்போ இதெல்லாமே வதங்கிருச்சு. இது கூட வந்து நம்ம சிக்கன் ஆட் பண்ணிப்போம். ஹாய் மக்களே, welcome to Mugilsathiyavlogs. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து டே ஒன் chicken gravy தான் சமைக்க போகிறோம். வாங்க எப்படி சமைக்கிறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு மூணு ஆனியன் ரஃப்பாக சாப் பண்ணிப்போம். ஓகே, வெங்காயத்தை கட் பண்ணி முடிச்சாச்சு. இதில் வந்து கொஞ்சம் வெங்காயத்தை வந்து செப்ரேட்டாக வச்சுப்போம் பேஸுக்காக. மீதி வெங்காயத்தை எல்லாம் ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிப்போம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு நாலு பச்சை மிளகா ஜஸ்ட்டு ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணிக்கிட்டால் போதும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். உங்ககிட்ட தக்காளி சின்னதாக இருந்தால் மூணு எடுத்துக்கோங்க. வெங்காயத்தை வந்து ஒரு கிரைண்ட் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து gravy க்கு ரெடி பண்ணிப்போம். கொஞ்சம் வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு கப் தேங்காய், துருவின தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு முந்திரி, கசகசா இருந்தால் கசகசா ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஸ்பூன் வந்து பிளாக் பெப்பர், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க.
தாளிப்பு எண்ணெயில் ஆட் பண்ணுறதுக்கு ஒரு மூணு ஏலக்காய், அதுக்கப்புறம் நாலு டு அஞ்சு கிராம்பு, அதுக்கப்புறம் ஒரு மூணு பட்டை, ரெண்டு biriyani இலை, கல்பாசி இருந்தால் கல்பாசி, அப்புறம் அன்னாச்சி பூ இருந்தால் அன்னாச்சி பூவும் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிப்போம். அடுத்தது வந்து எண்ணெய் சூடானதுக்கப்புறம் மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிப்போம். நெக்ஸ்ட்டு வந்து அரைச்சி வச்ச ஆனியன் பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிப்போம். இது பச்சை வாசம் போகிற வரையும் நல்லா வதக்கணும். இது கூடவே வந்து பச்சை மிளகா ஒரு நாலு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கூட வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துப்போம். இப்போ வந்து வெங்காயம் வதங்கிருச்சு. இது கூட வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ணிப்போம். உங்களுக்கு தக்காளி எப்படி வேணுமோ சேர்த்துக்கலாம். ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கலாம், இல்லை வந்து அரைச்சி சேர்த்துக்கலாம். தக்காளி இப்போ நல்லா குழைவாக வதங்கிருச்சு. இது கூட வந்து நம்ம கொஞ்சம் சில்லி பவுடர், அதுக்கப்புறம் வந்து கொரியாண்டர் பவுடர், கொஞ்சமாக கரம் மசாலா, அதுக்கப்புறம் வந்து சிக்கன் குழம்பு மசாலா, இதெல்லாம் சேர்த்து ஒன்றா கலந்துப்போம். இப்போ இதெல்லாமே வதங்கிருச்சு. இது கூட வந்து நம்ம சிக்கன் ஆட் பண்ணிப்போம். இப்போ வந்து சிக்கன் நல்லா தண்ணி விட்டுருச்சு. இது கூட வந்து நம்ம தேங்காய் பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை வந்து ஆட் பண்ணிப்போம். ஆட் பண்ணி ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் வந்து நல்லா வேக வைப்போம். தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம், ஆல்ரெடி சிக்கன்லேயே தண்ணி இருக்குது.
இப்போ வந்து உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. சிக்கன் இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து லாஸ்ட்டாக கொத்தமல்லி தலையை தூவி இறக்கி விட்டுருவோம். ஓகே, இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.